வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலை பொறுத்தவரை புதிய புதிய கட்சிகள் வருவது மிக மிக இயல்பான ஒன்று தான். நிறைய வந்திருக்கின்றன. திமுகவே முதல்ல ஒரு புதிதாக வந்த ஒரு கட்சி தான் திமுக, அதிமுக, மதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, மக்கள் நீதி மய்யம், இப்படி பெரிய லிஸ்ட்டே போடலாம். ஒவ்வொரு கட்சிகள் வரும்போதும் வந்து அதன் மீது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதில் பார்த்தோம்னா திமுக, அதிமுக இந்த இரு கட்சிகள் தான் வந்துட்டு காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றாக வந்து தொடர்ச்சியாக வந்து மாறி மாறி இங்கே ஆட்சியில் இருக்கின்றன. இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக மூன்றாவது கட்சியாக வந்து இது வரைக்கும் எந்த கட்சியுமே ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு வரல. விஜயகாந்தோட தேமுதிக வந்து எதிர்கட்சி அளவுக்கு வந்தது. இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அப்போது இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம்ன்ட்டு விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாரு. அவர் வந்து இப்போ இரண்டு மூன்று மீட்டிங்கில் வந்து மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார். மற்றபடி வந்து அவர் பனையூரில் அவருடைய இல்லத்தில் இருந்தபடியே தான் நிறைய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பப்போ அறிக்கை அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதில் அவர்கிட்ட வந்து ஒரு இரண்டு கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது. ஏற்கனவே வந்து அவர் இப்போ இருக்க ஆளுங்கட்சி திமுகவின் தலைவர் பெயரை வந்து குறிப்பிடாமல் மறைமுகமாக பேசுகிறாருன்ட்டு சொல்கிற மாதிரி அவரே வந்து அதுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னாரு. பிறகு வந்து பிரதமர் மோடி அவர்களே அப்படின்னாரு. அதெல்லாம் சொல்லிவிட்டு அவரே வந்து ரசிச்சுக்கிட்டார். அதை வந்துட்டு நான் பாரு எவ்வளோ தில்லாக சொல்கிறேன் பாரு அவங்க பேருன்ட்டு. மக்கள் வந்து உங்களிடம் அதை எதிர்பார்க்கவில்லை. சற்று வெளிப்படைத்தன்மையான அரசியல் தான் உங்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். உங்களிடம் சில கேள்விகள் இருக்கின்றன, அதற்கான பதில்களை நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டும். முக்கியமான கேள்வி என்னட்டா, அதிமுகவுக்கும் தாவேகாவுக்குமான உறவு என்னென்னு பார்த்தோன்னா, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் வந்து அதிமுகவை ஒரு தடவை கூட விமர்சனம் பண்ணதே கிடையாது. இல்லை, விமர்சனம் பண்ணணுன்ட்டு வலுக்கட்டாயமாக விமர்சனம் பண்ண அவசியம் இல்லை. ஆனால் இப்போ இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதில் வந்து தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்பை பற்றி சொல்கிறப்ப அந்த தீர்ப்புக்கு காரணமான தமிழக அரசு, ஏன்னா அதை வந்து துரிதமாக நடத்தணுங்கிறக்காக வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் ஏற்பாடு பண்ணாங்க. ஏற்பாடு பண்ணி அதுலேருந்து தான் தீர்ப்பு கிடச்சிருக்கு. அந்த தமிழக அரசை அவர் பாராட்டவில்லை, திமுகவை பாராட்டவில்லை, ரைட்டு. இன்னொரு பக்கம் வந்து அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே சம்மந்தப்பட்டதில் அதிமுகவின் நிர்வாகியாக இருந்தவரும் இருக்கிறார். அதே மாதிரி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் நடந்தது, வெளி உலகுக்கு தெரிய வந்தது. அந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவ வழக்குகளை அந்த பெண்களின் புகார்களையே ஏற்க மறுத்து, எஃப்ஐஆர் கூட பதிய மறுத்து, அவங்கள வந்துட்டு ரொம்ப அது அதாவது நீ எங்கள் எங்களுக்கு எதிராக வழக்கு போட்டுருவியா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப கெடுபிடியெல்லாம் கொடுத்தாங்க. ஏன்டா அதிமுகவில் வந்து ஒரு முக்கிய புள்ளியோட பையனும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்தப்போ வந்துட்டு அந்த புகார்களையே வாங்க விடாமல் ப என்ன எஃப்ஐஆர் பதிவு விடாமல் பண்ணாங்க. அதே போல் அந்த ஒரு பெண் துணிச்சலாக புகார் அளித்த போது அந்த பெண்ணின் முகவரி, எந்த காலேஜில் படிக்கிறது, அது பெயர் என்ன, எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு போலீஸ் அதிகாரியே வந்து வெளிப்படையாக அறிவித்தார். அதுக்கு வந்துட்டு நீதிமன்றம் க தன் கண்டித்தது. ஆனாலும் அவர் மேலே பெருசாக நடவடிக்கை இல்லை. ஆக அதெல்லாம் வந்துட்டு திட்டமிட்டு அதை பண்ணாங்க. அதாவது நீ வந்து புகாராக பண்ணுற, உன்னை வந்துட்டு நான் வந்து வெளி உலகத்துக்கு காட்டுறேன் பாரு, ஒன்று உன்னை அசிங்கப்படுத்துகிறேன், இன்னொன்று உன்னை அச்சுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆக அதிமுக அரசாங்கம், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசாங்கம் அப்போ வந்து மிக கடுமையாக அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டது. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் விஜய் தன்னோட அறிக்கையில் சொல்லவே இல்லை. ஏன்டா அந்த அரசியல் நெருக்கடிக்கு எதிராக பெண்கள் துணிச்சலாக வந்து ஒரு எட்டு பெண்கள் வந்துட்டு புகார் அளித்து அதன் பேரில் தான் ஒரு ஒன்பது பேருக்கு மேலே கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயுள் தண்டனை, நாலு ஆயுள் தண்டனை, அஞ்சு ஆயுள் தண்டனை, மூணு ஆயுள் தண்டனை, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அப்படிங்கிறப்போ அவர் வந்து சுட்டி காட்டுவதாக இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இதையெல்லாம் சுட்டி காட்டியிருக்கணும். எங்கே அதிமுகவை வந்து நம்ம வந்துட்டு ஒரு அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக வந்துட்டு அதிமுகங்கிற பெயரை வந்துட்டு சொல்லவே இல்லை. ஏன் அதிமுகவோட சொல்லலைங்கிறத வந்து நம்ம சுட்டி காட்டுறோன்னா, விஜயோட தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் வந்துட்டு ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனோட வந்துட்டு தவெக சார்பில் வந்து மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து இரு தரப்புலேருந்தும் யாருமே மறுக்கவும் இல்லை. சரி, ரெண்டு பேருமே அரசியல் கட்சிகள், அவங்களுக்குள்ள கூட்டணி பேசிக்கிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுவும் ஒரு நியாயமான கேள்வி தான். ஆனால் என்னென்னு பார்த்தோன்னா, தூத்துக்குடியில் வந்துட்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவாக வந்துட்டு அந்த அந்த ஆலையில் இருக்க நச்சுக்கு எதிராக வந்து மக்கள் போராடி அவங்க வந்துட்டு ஒரு கலெக்டர் அலுவலகத்தை வந்து முற்றுகையிட வர்றப்போ வந்துட்டு அவங்க மேலே வந்து குருவிகளை சுடுவது போல் வந்துட்டு துரத்தி துரத்தி சுட்டு கிட்டத்தட்ட பதினாலு பேர் இரண்டு நாட்களாக சுட்டு கொல்லப்பட்டார்கள். ஏன்னா இரண்டு நாட்கள் வந்து துரத்தி துரத்தி சுட்டு கொல்றாங்க. மக்கள் வந்துட்டு அந்த போராட்டத்தில் நடந்து வந்ததுலேருந்து இந்த சுட்டு கொல்றது எல்லா சம்பவத்தையும் வந்து தொலைக்காட்சியும் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போதும் வந்து முதல்வராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். என்னங்க ரெண்டு நாட்களாக வந்துட்டு மக்களை வந்துட்டு இப்படி சுட்டு கொன்றிருக்கீங்களே, ஒரு அப்பாவி மக்கள், எந்த ஒரு ஆயுதமும் கையில் கிடையாது. அவங்க வந்துட்டு ஒரு நூறு நாளாக போராட்டம் நடத்துகிறாங்க, அந்த ஆலையை வந்துட்டு இங்கேருந்து அப்புறப்படுத்தணுன்ட்டு அதை அதை அந்த கோரிக்கையை சொல்கிறதுக்காக கலெக்டர் அலுவலகத்துக்கு வராங்க. உடனே வந்து அவங்க மேலே வந்து அவங்க என்னவோ ஒரு பயங்கரவாதிகள் மாதிரியும் அவங்க குடியிருப்புகளுக்காக தீ வச்ச மாதிரி வந்துட்டு சும்மா அவங்களே அந்த அரசாங்க தரப்புலேருந்தே வந்துட்டு அந்த மாதிரி தீ வைக்கிற மாதிரி வச்சு அதை மக்கள் மேல் பழி போட்டு மக்களை வந்து குறிவைத்து யாரெல்லாம் போராட்டத்தில் முன்னெடுத்து வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சு அவங்கள மட்டும் குறி வச்சு குறி வச்சு இந்த ஸ்னைப்பர் அது மூலமாக வந்துட்டு தொலை தூரத்துலேருந்தே வந்து குறிவைத்து சுட்டு கொன்றார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய கொடூரம். அந்த கொடூரம் நடந்தபோது அதை பாதிக்கப்பட்டவர்களை வந்துட்டு பார்த்து ஆறுதல் சொன்னார் அப்போது நடிகராக இருந்த இப்போதைய தவெக தலைவர் விஜய். ஏன்னா அப்போ வந்து அவங்கள போய் நேரில் சந்தித்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு வந்தார். இப்போது இவர் கட்சி தொடங்கிய பிறகு அந்த இதில் கொல்லப்பட்டதில் ஸ்னோலின்ட்டு ஒரு பெண், அவங்களோட குடும்பத்தினரே வந்துட்டு இப்போ வந்து தாவேக்காவில் சேர்ந்துடுறோம் அப்படின்ட்டு தாவேக்காவில் சேர்ந்த மாதிரிலாம் புகைப்படங்கள்லாம் வந்திருக்குது. இதே மாதிரி தூத்துக்குடி அந்த ச சம்பவத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிறைய குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் தாவேக்காவில் சேர்றாங்க. இப்படி இருக்கும்போது அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்த அந்த ஆட்சியாளர்கள் அதிமுக ஆட்சி, அந்த அதிமுகவோட வந்து இவங்க வந்து மறைமுகமாக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அப்போ வந்து இந்த மக்களுக்கு இவங்க தவெக வந்து துரோகம் பண்ணுற மாதிரி நடிகர் விஜய் வந்துட்டு அந்த மக்களை ஏமாற்றுவது போல தான் வெளிப்படையாக சொல்கிறேன்னா, ஏன்னாட்டா அந்த அந்த மக்களை சுட்டுக்கொள்வதற்கு ஆணையிட்டது அப்போதைய எடப்பாடி அரசாங்கம் தான். அதை பற்றி கேட்டதுக்கு வந்துட்டு ஒரு முதல்வராக இருக்கக்கூடியவர் வந்து என்ன சொன்னார்னா, நானே தொலைக்காட்சியில் பார்த்து தான் இதை தெரிந்து கொண்டேன். எவ்வளவு அதாவது அத்தனை மக்களை சுட்டுக்கொள்வது வந்து எவ்வளோ துச்சமாக மதிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்காரு. கொஞ்சம் கூட மனிதாபி மனிதாபிமானம் என்பதே இல்லாத பேச்சு அது. அப்படி பேசியிருந்தார். அவரை வந்துட்டு இப்போ கூட்டணியில் சேர்றதுக்கு வந்து தவெக ரொம்ப முயற்சி பண்ணுது, அவர் கூட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுது. அதனாலே அதிமுகவுக்கு எதிராக வந்து இதுவரைக்கும் வந்துட்டு அவர் வந்து அதிமுகவை சுட்டி காட்ட வேண்டிய சந்தர்ப்பத்திலும் கூட அதை வந்துட்டு சுட்டி காட்டாமல் அப்படி தவிர்த்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா அதிமுக கூட கூட்டணியில் சேரணும்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா பாஜக கூட்டணியிலே சேர்வதற்கான முயற்சி தான் இருக்குது. பாஜகவால் தான் அவர் களம் இறக்கப்பட்டார் என்ற குற்றச்சாட்டு இவர் மீது இருக்கிறது. ஏன் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து அரசியலில் நான் இறங்க போகிறேன் அப்படின்னா வந்துட்டு முழுமையாக இறங்கலாம். அதாவது நான் நடிப்பை வந்துட்டு இந்த ஒரு படத்தை வந்து நான் நடித்து முடிச்சுட்டு அடுத்து இறங்குறேன் அப்படின்னா சரி, தாராளமாக வந்து இவருக்கான டயத்தை எடுத்துகிட்டு படத்தில் நடித்து முடித்ததுக்கு அப்புறமே வந்து கட்சியை தொடங்கி வரலாம். ஏன் அவசர அவசரமாக வந்து முன்கூட்டியே வந்து கட்சியை தொடங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் போயிட்டு இப்படிமா வந்து அந்த குழப்பங்கள் ஏன், எந்த நெருக்கடினால் வந்து அவர் வந்து இப்படி அவசர அவசரமாக கட்சி தொடங்குறார், அந்த ஒரு கேள்வி வருது. ஏன்னு பார்த்தோம்னா பாஜக ஏற்கனவே வந்து அண்ணாமலை என்ற ஐபிஎஸ் அதிகாரியை வந்து வலுக்கட்டாயமாக வந்து அவரை வந்து ராஜினாமா செய்ய வச்சு அங்கே கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு கூட்டு வந்து கூட்டு வந்து கொஞ்ச நாட்கள்லேயே வந்துட்டு பாஜகவில் வந்து ஒரு பதவியை கொடுத்து அதுக்கப்புறம் அவரை தலைவராக்கி அவரை வைத்து இவ்வளோ காலம் வந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆக ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து ராஜினாமா பண்ண வச்சு கொண்டாந்து இங்கே வந்து தலைவராக்கிற அளவுக்கு வந்து பாஜக இருக்குது. ஏற்கனவே ரஜினிக்கு பெரிய நெருக்கடியெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி அரசியல் பண்ண வச்சாங்க. அதே போல் தான் இப்போ விஜய்க்கும் வந்துட்டு பாஜக தரப்புலேருந்து பின்னணியில் வந்து நெருக்கடி கொடுக்கப்படுறா இருக்குது. இதுக்கும் வந்து அவர் வந்து வெளிப்படையான ஒரு இது விளக்கம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஆக வந்துட்டு பாஜகவால் நெருக்கடி கொடுத்து நீங்கள் வந்து அரசியல் கொண்டு வரப்பட்டீங்க. இதை ஏன் சந்தேகப்படுறேன்னு பார்த்தோன்னா, இப்போ பாஜகவுக்கு எதிராக வந்துட்டு இந்தியா முழுக்க யாரெல்லாம் அரசியல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எதிராக வந்து ரெய்டு நடவடிக்கை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சகஜமான ஒன்று. ஏன்னா பாஜக அதுதான் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் நடிகர் விஜய் வந்துட்டு அப்பப்போ வந்து மேடையில் வந்து பாசிசமாக பாயாசமான்ட்டு வந்து திமுகவை எதிர்க்கிறேன், நான் வந்துட்டு கொள் கொள்கை எதிரியாக வந்து பாஜகவை பார்க்குறேன் அப்படிலாம் சொல்லி அவ்வளோ தூரம் பேசினாலும் இதுவரைக்கும் வி விஜய் மீது வந்துட்டு எந்த நடவடிக்கையும் பாயல. அது மட்டும் இல்லை, தமிழிசை உள்ளிட்ட பாஜகவினரே வந்துட்டு விஜய் எங்கள் கட்சியில் வந்து எங்கள் கூட்டணியில் வந்து சேரணும் சேரணுன்ட்டு விஜய்க்கு வந்து அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. ஆக வந்துட்டு ஒரு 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 விதமான செட்டப்பு, ஒரு நாடகம் நடக்குதுங்கிற ஒரு நமக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்து எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப சகஜமான ஒன்று. அதற்கான விளக்கத்தை விஜய் கொடுக்கணும், கொடுக்கவே இல்லை இது வரைக்கும். அதே மாதிரி அதிமுக மீது வந்துட்டு ஏன் அந்த அளவுக்கு சாஃப்ட் கார்னர்? அது இப்போ எதிர்கட்சியாக இருந்தாலும் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியாக இருந்தப்போ இவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்கிறாங்க. அதை எதிர்த்து அந்த கால அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பெரிய அளவில் வந்துட்டு செயல்பட்டீங்க நடிகராக இருந்துக்கிட்டு. ஆனால் இப்போ வந்து அவங்களோட கூட்டணி சேர்றதுக்கு வந்து மறைமுக முயற்சி பண்ணுறீங்களே. ஆனால் இதே இது திமுக வந்துட்டு நாங்கள் டெல்லிக்கு போய் முதல்வர் வந்து போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்காக போயிட்டு அங்கே போய் பிரதமரை சந்திக்கிறது, அந்த கூட்டத்தை வச்சு சந்திக்கிறத வச்சுக்கிட்டே வந்துட்டு மறைமுக கூட்டணி அப்படி இப்படின்னு வந்து நீங்களாம் வந்து அறிக்கையை வந்து எடுத்து விட்றீங்க. இது எல்லாமே வந்து ஒரு செட்டப் மாதிரியே இருக்குது விஜய். நீங்கள் வந்துட்டு நடிகராக இன்னொரு பக்கம் திரைப்படங்களை நடிக்கிறப்போ அரசியலும் நடிக்கிறதா தான் அதை படுது. இதுக்கு வந்து நீங்கள் தான் விளக்கம் கொடுத்தாகணும். நீங்கள் விளக்கம் கொடுக்கலைன்னா வந்துட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் வந்து பாஜகவின் க வற்புறுத்தலால் தான் அரசியலுக்குள்ளே வர்றீங்க. அதே மாதிரி நீங்கள் அதிமுகவோடும் வந்து கூட்டணிக்காக வந்துட்டு மறைமுகமாக ட்ரை பண்ணுறீங்க. ஆக இப்படி ஒரு மறைமுகமாக வந்துட்டு நிறைய அரசியல் வேலையெல்லாம் பண்ணுறது வந்து வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்துவதுங்கிறது வந்து கேலிக்கூத்தாக இருக்குது. பொதுமக்களை, உங்களை நம்பி இருக்கக்கூடிய, உங்களை பெரிதாக நம்பக்கூடிய தொண்டர்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். தூத்துக்குடி வாழ் மக்களை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள். இதற்கெல்லாம் பதில் உங்களிடம் இருக்கிறதா நடிகர் விஜய் அவர்களே?